சென்னை மயிலாப்பூர் விசாலாட்சி தோட்டம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பின் வீட்டின் மேல் பூச்சு இடிந்து விழுந்ததில் மூதாட்டி ஒருவர் காயமடைந்ததால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். கண்டுகொள்ளாத விளம்பர அரசால் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு வாசிகளின் அவல நிலை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மயிலாப்பூரில் சிதலமடைந்து காணப்படும் விசாலாட்சி தோட்டம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளின் தற்போதைய நிலைதான் இவை. சென்னை மயிலாப்பூர் தொகுதிக்குட்பட்ட விசாலாட்சி தோட்டத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் ஆயிரக்கணக்கானோர் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். கட்டிடங்கள் முழுவதும் பலவீனம் அடைந்து ஆங்காங்கே விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதால் அங்கு வசிக்கும் மக்கள் அச்சத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர். தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடிசை மாற்று வாரிய கட்டிடங்களை முழுவதுமாக இடித்துவிட்டு புதிய கட்டிடங்கள் கட்டித்தரப்படும் என கூறிய விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் அளித்த வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்டது. கடந்த சில ஆண்டுகளாகவே கட்டிடங்கள் முழுவதும் சேதமடைந்து ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டு அங்கு வசிக்கும் மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் விசாலாட்சி தோட்டம் இசட் பிளாக்கில் வசித்து வரும் அலமேலு என்ற மூதாட்டி மீது புதன்கிழமை இரவு வீட்டின் மேல்பூச்சு இடிந்து விழுந்ததில் காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேல்பூச்சு இடிந்து விழும்போது தனது ஐந்து வயது குழந்தை வெளியே இருந்ததாகவும் அதனால் நல்வாய்ப்பாக குழந்தையின் உயிர் தப்பியதாகவும் மூதாட்டியின் மகள் ஜெகதீஸ்வரி தெரிவித்துள்ளார்.
நேற்று பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் வீட்டில் படுத்துருந்தாங்க. நானும் பசங்க எல்லாம் அப்போ தான் வெளியில் வந்தோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வெளில வந்தோம். தூங்கிருந்தோம். திடீர்னு பார்த்தா வீடு ஒன் இயருக்கு முன்னாடி வீடெல்லாம் இடிச்சு கட்டணும்னு ஹவுசிங் போர்டுக்காரங்க என்ன பண்ணாங்க, வீடெல்லாம் பூசி தந்தாங்க. ஒன் இயர் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சீலிங் அப்படியே வந்து அம்மா காலில் மொத்தமாக எவ்வளோ பெரிய கல் அப்படியே மொத்தமாக வந்து அம்மா கால் மேலேயே விழுந்துச்சு. அவங்க உள்ளேருந்து கத்துறாங்க கத்துறாங்க, வெளில சுத்தமாக கேட்கல. ஒரு அஞ்சு நிமிஷமாக கத்தின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் உள்ளே போய் பார்த்தா அம்மாவால் ஏந்துக்கவும் முடியல, நடக்கவும் முடியல. அப்புறம் நைட் என்ன பண்ணோம், ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எக்ஸ்ரே எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். கால் ஃபுல்லாக வீங்கிட்டு இருக்குது, தொடையிலேருந்து கீழே வரைக்கும் கால் ஃபுல்லாகவே வீங்கிட்டு இருக்குது. அவங்களால ஏந்து நடக்கவே முடியல. இது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது எங்கள் ஊரில்.
பிற்பகலில் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென மேற்பூச்சு இடிந்து விழுந்ததால் கால் முழுவதும் பலத்த காயமடைந்ததாக தெரிவித்த அலமேலு, ஒருவேளை வீட்டிலிருந்த குழந்தைகள் மீது விழுந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என வேதனை தெரிவித்தார்.
நான் மூன்றரை மணி நாலு மணிக்குள்ளே இருக்கும். அதில் தப தப தபன்னு என்னவோ என் மேலே விழுந்த மாரி இருந்தது. என்ன என் மேலே என்ன விழுந்த மாரி இருக்குது என்னான்னு பார்த்தா ஃபேனு ஆடுது. ஃபேன் தான் விழுந்துச்சாங்க அப்படின்ட்டு நினச்சேன். பார்த்தா என் காலு மேலே தொட மேலே ஃபுல்லாக இவ்வளோ இவ்வளோ பெரிய கல், காலு ஃபுல்லாக. என்னால் நடக்க முடியல. என் பொண்ணு கதவை சாத்திட்டு வேற வெளியே வந்துட்டுக்கிறா. அதுக்கப்புறம் நான் வாசல்கிட்ட வந்து கதவை கொஞ்சமாக திறந்து கத்தின பிறகு என்னாமான்னு ஓடியாந்து என் பொண்ணு என்னை தூக்கி இட்டுன்னு வந்து வாசலில் உக்கார வச்சாங்க. என்னால் சுத்தமாக முடியல. எனக்குன்னா வயசாயிடுச்சு, எனக்கு பரவாயில்ல, இப்படி விழுந்து கூட அது சின்ன சின்ன குழந்தைங்க எவ்வளோ இருக்குது. என் பேரன் பேத்தி பக்கத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு எதனா இருந்தால் நான் அவங்க அப்பாவுக்கு எப்படி நான் பதில் சொல்கிறது? என் பொண்ணு ரெண்டு நாள் வீட்டுக்கு வந்துச்சு, உடம்பு சரியில்லை, அதை பாது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை பார்த்துட்டு போகலான்னு. என் குழந்தைங்களுக்கு எதனா இருந்தால் நான் என்ன பதில் சொல்லியிருக்க முடியும்?
குடியிருப்புகள் சிதலமடைந்து காணப்படுவது குறித்து பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத திமுக அரசு கடந்த ஆண்டு தற்காலிகமாக வீடுகளை பூசி சென்றதாகவும், ஆனால் அவையும் முறையாக செய்யாததால் தற்போது ஆறு மாதங்களில் பூசிய இடங்களும் மீண்டும் இடிந்து விழுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் குழந்தைகளை வைத்துக்கொண்டு எப்போது இடிந்து விழுமோ என்ற அச்சத்திலேயே வாழ்ந்து வருவதாகவும் வேதனை தெரிவித்தனர்.
எந்த நேரத்தில் சீலிங் இடிஞ்சு விழும்னு சொல்ல முடியாது, கபோர்டு இடிஞ்சு விழும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு திடீர் திடீர்னு இங்கே வந்து இடிஞ்சு கொட்டுது. போன வாரம் கூட குழந்தைய கையில் பிடிச்சின்னு வரோங்க, கொஞ்சம் தான் அப்படி தாண்டினோம், அதுக்குள்ளேயும் டமடமான்னு அப்படியே இடிஞ்சு கொட்டுச்சு. இவ்வளோ தூரம் வந்து என்ன சத்தமாக இருக்குதுன்னு போய் பார்த்தா அப்படியே படி மேலே இருந்த இடம் ஃபுல்லாக அப்படியே தூள் தூளாக கொட்டிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் அங்கேருந்து இந்த மாதிரி குழந்த மாட்டின்னு இருக்கோம். அந்த அளவுக்கு இடிஞ்சு கொட்டுது.
சார் பயந்து பயந்து நாங்கள் சமைக்கிறோம் சார். மேலே இவ்வளோ இவ்வளோ பெரிய கல்லுங்க வந்து எப்படி நாங்கள் படுக்கிறது? அது இரு கரண்ட்டு வேறு இல்லை. அந்த இருட்டில் நாங்கள் பொழுதோடு செஞ்சதால விட்டு தெரிஞ்சு தெரியல. இருட்டாயிடுச்சுன்னா ஒன்றும் பூட்டி இது பண்ண முடியல. இவ்வளோ இவ்வளோ பெரிய கல் போய் வேலைக்கு போய்ட்டு தான் பொத்துன்னு விழுந்து கிடக்கும். இப்போ நாங்கள் இருந்தாக்கா என்ன பண்ணுறது? கரண்ட்டு எங்களோட இது கரண்ட்டு ப்ராப்ளம். ஆமாம், அது ஒரு எர்த்து அடிக்கும் கரண்ட்டு, அது அடிக்கடி வராது.
தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிடும் விளம்பர திமுக அரசு ஏழை மக்களின் உயிரோடு விளையாடாமல் உயிர் பயத்தோடு வாழும் விசாலாட்சி தோட்டம் குடிசை மாற்று வாரிய மக்களின் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவிக்குமாருடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.